MuVids மற்றொரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்ற விடயம், நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம், இலங்கையில் கல்வி திட்டத்தில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் தரம் 10, தரம் 6, தரம் 1 ஆகிய 3 வகுப்புகளுக்கும் இந்த கல்வி திட்டத்தில் மாற்றத்தினை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த போதிலும், தற்பொழுது பிறகு தரம் 10க்கு இப்பொழுது செய்ய முடியாது, பிறகு செய்வோம் என்று சொன்னார்கள். அதன் பிற்பாடு தரம் 6க்கும் தரம் 1க்கும் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் பிற்பாடு இந்த தரம் 6 கல்வி மறுசீரமைப்பில் ஏற்பட்ட இந்த ஆங்கில பாடத்தில் ஏற்பட்ட குளறுபடிகள் காரணமாக 6ஆம் ஆண்டிற்கான மறுசீரமைப்பினை அடுத்த வருடம் செய்வதாக முடிவெடுத்திருக்கிறார்கள் அரசாங்கம். தற்பொழுது முதலாம் ஆண்டிற்கான இந்த கல்வி திட்ட மறுசீரமைப்பு உத்தியோகபூர்வமாக இன்று முதலாம் மாதம் 2026ஆம் ஆண்டு 29ஆம் தேதி நடைமுறைக்கு வருகிறது. இன்று இலங்கையில் உள்ள பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை தரம் 1க்கு பாடசாலைக்கு சேர்த்திருக்கிறீர்கள். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் இன்று பாடசாலையில் சேர்த்த பிள்ளைகள் இனி வீட்டில் ஹோம்ஒர்க் செய்ய மாட்டார்கள். வீட்டிலே அவர்களுக்கான கல்வி எவ்வாறு இருக்கும் என்றால், அவர்கள் வீட்டிலே உங்களோடு பேச வேண்டும், உங்களோடு கதை சொல்ல வேண்டும், உங்களோடு பாட்டு பாட வேண்டும், உங்களோடு இயங்க வேண்டும், நீங்கள் சொல்வதை அவர்கள் கேட்க வேண்டும், சரியான விடயங்களை பார்க்க வேண்டும் என்று அவர்களுடைய செயற்பாடுகள் அமைய வேண்டும். அவர்கள் வீட்டில் இருந்தபடி எழுதுவதோ அல்லது ஹோம்ஒர்க் செய்வதோ என்று இருக்காது. இதுதான் இந்த முதலாம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தில் இருக்கின்ற மிக பிரதான அம்சம். உங்களுடைய தரம் 1 படிக்கின்ற பிள்ளை வீட்டிற்கு பாடசாலையிலிருந்து புத்தகங்களை சுமந்து வரக்கூடிய ஒரு தேவை இனி இல்லை. இவருடைய கல்வி நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்க போகின்றது என்றால், எல்லாம் இந்த ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டில் தான் இருக்க போகிறது. எப்படி என்றால், இவர்கள் பாடசாலையில் சேர்க்கும்போது இவர்களுக்கான செயற்பாடுகள் எல்லாம் அடங்கிய ஒரு அட்டை அல்லது ஒரு புத்தகம் பாடசாலை நிர்வாகத்தினரால் வழங்கப்படும். இதனை ஆரம்பத்தில் உங்களிடம் வழங்குவார்கள். இதனை நீங்கள் உரையிட்டு அல்லது அதற்குரிய செயற்பாடுகளை செய்து பிள்ளையிடம் வழங்கி கொடுக்க வேண்டும். அந்த பிள்ளை அதனை பாடசாலையில் கொண்டு சேர்த்தால், பாடசாலையில் வகுப்பில் கொண்டு போய் சேர்த்தால், அதனை மீண்டும் வீட்டுக்கு அந்த பிள்ளை கொண்டு வராது. அனைத்து நடவடிக்கைகளும் பாடசாலையிலே நடைபெறும். பாடசாலையில் பிள்ளை கதைக்கும், பிள்ளை பாட்டு பாடும், பிள்ளை கதை எழுதும், பிள்ளை சொல்வதை கேட்கும், விளையாடும், இது போன்ற செயற்பாடுகளில் தான் அந்த முதலாம் ஆண்டு பிள்ளை பாடசாலையில் செயற்படும். இதனை அவதானிக்கின்ற அந்த ஆசிரியர், அந்த வகுப்பு ஆசிரியர், அந்த பிள்ளைக்கான ஆசிரியர் பிள்ளைகளின் செயற்பாடுகளை பார்த்து, பிள்ளை எவ்வாறு கிரகிக்கிறது, பிள்ளை எவ்வாறு செயற்படுகிறது, பிள்ளை எவ்வாறு கதை சொல்கிறது, பிள்ளை எவ்வாறு பாட்டு பாடுகிறது போன்ற விடயங்களை அவதானித்து பிள்ளைகளின் திறமைகளுக்கேற்ப அவர் புள்ளியிடுவார்.
இந்த புள்ளியின் சமரி, இந்த புள்ளியின் மதிப்பீட்டு விடயங்கள் வந்து அந்த டேர்ம் முடியும் தருவாயில் பெற்றோர்களிடம் வழங்கப்படும். பெற்றோர்கள் அதனை அவதானிக்க வேண்டும். இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்னவென்றால், ஆசிரியர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு அதிக புள்ளிகள் புள்ளியிடாமல் விட்டு விடுவார்களோ, ஏனென்றால் பிள்ளைகள் அவர்கள் விருப்பப்படி ஆசிரியர்கள் செய்து விடுவார்களோ, தரம் பார்த்து செய்து விடுவார்களோ என்று பெற்றோர்கள் வந்து சந்தேகப்படக்கூடும். ஆனால் அவ்வாறு இல்லை. ஏனென்றால் ஆசிரியர்களுக்கு இலங்கை கல்வி திணைக்களம், கல்வி அமைச்சு சொல்லியிருக்கிறது, ஆசிரியர்களுக்கு கிட்டத்தட்ட 97 வீதமான பயிற்சிகள் வழங்கப்பட்டுவிட்டது. இந்த ரீஃபார்ம் சம்பந்தமாக தரம் 1 பிள்ளைகளுடன் எவ்வாறு ஆசிரியர்கள் நடக்க வேண்டும், எவ்வாறு உங்களுடைய கல்வி செயற்பாடுகளை அந்த பிள்ளைகளோடு மேற்கொள்ள வேண்டும் என்று கிட்டத்தட்ட 97 விதமான கல்வி அந்த விதமான பயிற்சிகள் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுவிட்டது. ஆகவே நிச்சயமாக ஆசிரியர்கள் அதற்குரிய வகையிலே செயற்படுவார்கள். இதனூடாக பிள்ளைகள் இந்த பாடப்புத்தகங்களை சுமந்து வீட்டிற்கும் பாடசாலைக்கும் அலைந்து போவது வருவது, பிள்ளைகளில் மீது அதிகமான சுமைகளை சுமத்துவது இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளை நீங்கள் பெற்றோர்கள் செய்ய வேண்டியது, பிள்ளைகளை வீட்டில் விளையாட விடுங்கள், பிள்ளைகளை வீட்டில் கதை சொல்ல விடுங்கள், பிள்ளைகளை வீட்டில் பாட்டு பாட விடுங்கள், பிள்ளைகளை வீட்டில் அவர்களுடைய விருப்பப்படி இயங்க விடுங்கள் தரம் ஒன்றில். மற்றொரு விடயம் என்னவென்றால், உங்களுக்கு உங்கள் ஆசிரியர் மீது சந்தேகம் சம்டைம் ஏற்படக்கூடும். ஆசிரியர்கள் விருப்பப்படி புள்ளியிடவில்லை, என் பிள்ளைக்கு பிள்ளையின் திறமைக்கேற்ப புள்ளியிடவில்லை என்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டால் நிச்சயமாக நீங்கள் இலங்கை சட்டங்கள் இருக்கின்றது, RTI இருக்கிறது, தகவல் அறியும் சட்டம் இருக்கிறது, அதனூடாக நீங்கள் சென்று உங்களுக்குரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். அதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எனவே இதுதான் இப்பொழுது தரம் 1 இன்று முதலாம் மாதம் 29ஆம் தேதி சேர்க்கப்பட்ட பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கை புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு அமைய இடம்பெறப் போகிறது. இந்த விடயத்தினை உங்களோடு பெற்றோர்களாகிய உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு இந்த விடயத்தினை பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் இந்த விடயம் ஏனைய பெற்றோர்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்று விரும்பினால் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி ஏனைய பெற்றோர்களுக்கும் சென்றடைவதற்கு வழிவகுங்கள். இதுபோன்ற காணொலியை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய இந்த பக்கத்தினை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றொரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் முஃபஸ்ஸிர். நன்றி.